வெல்கம் பேக் டுவர் இன்னைக்கு நம்ம ஒரு சைஃபை த்ரில்லர் படம் தான் பார்க்க போறோம் இந்த படம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஏன்னா இந்த படத்தோட கான்செப்ட் அந்த மாதிரி இந்த படத்தோட கதை என்னன்னா சயின்டிஸ்ட்லாம் சேர்ந்து பூமிக்கு உள்ள அதாவது பூமியுடைய இருந்து எரி குழம்பு எடுத்து அந்த எரி குழம்பு மூலியமா மின்சாரத்தை உற்பத்தி பண்ணலாம்னு சொல்லி பூமியை ஓட்ட போட்டு உள்ள நியூக்ளியர் மிசை எல்லாம் வெடிக்க வைப்பாங்க பட் இப்படி செஞ்சதுனால பூமி புலக்க ஆரம்பிச்சிரும் இது எப்படி தடுக்கிறாங்கிறது தான் கதைல வந்த படம் அப்பயே இந்த கான்செப்டை சூப்பராக யோசிச்சிருப்பாங்க இந்த படத்துடைய பேரு கிராக் இன் த வேர்ல்டு இனிமே நம்ம கதைக்குள்ள போயிடலாம்

அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் நடத்திட்டு இருக்க சயின்டிஸ்ட் எல்லாம் இருக்கிற இடத்துக்கு போறாங்க இந்த இடத்துல பேஸ்ல தான் அந்த இடம் இருக்குது சோ எலிவேட்டர் மூலியமா போறாங்க கீழ அம்மா உங்க ஹஸ்பண்ட் கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல் ஆகும் சொல்றாரு நீங்களும் சயின்டிஸ்ட் தானே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதான்னு கேட்டதுக்கு கண்டிப்பா எங்க எல்லாத்துக்குமே நம்பிக்கை இருக்குன்னு மேகி சொல்றோம் இவங்க ஆராய்ச்சி பண்ற இடத்தையே பூமியுடைய அடி ஆழத்துல ரெண்டு மைல்ஸ் தூரத்துல வச்சிருக்காங்க இருக்கையாவே இந்த இடத்துல ஒரு ஆழமான சுரங்கம் இருக்கு சோ அந்த தான் இந்த ஆராய்ச்சி மையத்தையே உருவாக்கி இருக்காங்க அப்பதான் இடத்துடைய மையத்தை நல்லா படிக்க முடியும்னு கடந்த ஒரு பதினேழு வாரமா ப்ராஜெக்ட்ல எந்த முன்னேற்றமும் இல்லையான்னு கேட்டதுக்கு சொல்ல மாட்டேங்கிறான் இந்த இடம் முழுக்க ஏசி போட்டிருக்காங்க ஏன்னா ஏசி இல்லைன்னா இங்க டெம்பரேச்சர் இரநூறு டிகிரிஸ் இருக்கும் ஓ நம்ம காசெல்லாம் இதுக்கு தான் அதிகமா செலவா இருக்குது போலயேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியுது உலகத்துல வெவ்வேறு இடத்துல அதிர்வு ஏற்பட்டாலும் இவங்க கண்டுபிடிக்கிற மாதிரி நிறைய மிஷின்ஸ் எல்லாம் இங்க வச்சிருக்காங்க இவருதான் இந்தியாவை சேர்ந்த ப்ரொஃபசர் கோபால் சீஸ்மோ கிராஃப்ஸுக்கு இவருதான் பொறுப்பு சீஸ்மோ கிராஃப்ஸ்னா நில அதிர்வு வரைபடங்கள் இந்த இடத்துல ஒரு பெரிய டிவி ஸ்கிரீன் வச்சிருக்காங்க இது மூலியமா இவங்க ப்ராஜெக்டையும் பாத்துக்கலாம் அது மட்டும் இல்லாம உலகத்தில் நடக்கிற பல்வேறு சம்பவத்தை நியூஸா பாத்துக்கலாம் இவருதான் மேகியுடைய ஹஸ்பண்ட் இவர் பேரு டாக்டர் ஸ்டீஃபன் இவருக்கு லங் கேன்சர் இருக்கு

உங்க ஓட்ட போட்டுட்டாங்க ஆனா இதுக்கப்புறம் கிரஸ்ட்ங்கிற பூமி லேயரை தடுக்குது இந்த கிரஸ்ட தாண்டி ஒரு இன்ச்சு கூட ஓட்டப்பட முடியல அதனால்தான் பதினேழு வாரம் இவங்களுக்கு முன்னேற்றம் இல்லாம இருக்காங்க கடினமான ஸ்டீலு கடினமான வயிறோன்னு எல்லாம் பயன்படுத்திட்டாங்க வெடி கூட வச்சு பாத்துறாங்க ஆனா எதுவுமே வேலைக்கு ஆகல இதுக்காக தான் இவரு அணு ஆயுதங்களை பயன்படுத்தலாம்னு சொல்றாரு சோ முன்ன காமிச்ச அந்த நியூக்ளியர் மிசைல இதுக்காக தான் ரெடி பண்ணிருக்காங்க அந்த மிசைல யூஎஸ் உடைய டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட இருந்து வாங்கினாங்க அந்த மிசைல் மூலமா பத்து மெகா டன் வெடிப்பை உண்டாக்க முடியும் அது போதுன்னு சொல்றாரு அந்த மிசைல் நாங்க பார்த்தோம் பர்மிஷனே வாங்காம அந்த மிசைல் நீங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க

ஏற்கனவே விரிசல் விழுந்துருச்சுன்னு அவன் சொல்றான் இப்ப இவங்க எவ்வளவு ஆழத்துல அந்த மிசைல வெடிக்க வச்சா அது கிரஸ்ட இந்த மாதிரி உடைச்சு டேமேஜ் பண்ணிருன்னு அவன் சொல்றான் ஆனா ஸ்டீபன் என்ன சொல்றாருன்னா க்ரஸ்ட் இந்த மாதிரி எல்லாம் உடையாது ஒரு இரும்பு கம்பிய காய்ச்சி அதை கன்னடையில வச்சா எப்படி உருக்கிட்டு போவோமோ அது அந்த அட்டாமிக் மிசைல கிரஸ்ட உருக்கிட்டு போவோம்னு இவர் சொல்றாரு அளவில்லா சக்தியை அடையிறது மனித குலத்துடைய பலாயிரம் வருஷ கனவு அந்த சக்தி நம்ம பூமியுடைய மையத்துல உள்ள வெப்பத்தை பயன்படுத்தி எந்த ஒரு மாசு இல்லாம நம்ம எடுத்து வெற்றி அடைய போறோம் இந்த சக்தி நம்ம பூமியில உள்ள எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி செஞ்சு நம்ம எதிர்காலத்தை தியேட்டர் போறோம் இதுக்கப்புறம் இத அப்ரூவ் பண்ணுமா வேணாங்கிறது உங்க முடிவுன்னு சொல்றாரு டாக்டர் ஒரு கையில உள்ள எக்ஸ்ரே காயத்த ரேஷஸ் இவகிட்ட சொல்லி போய் சொல்லியிருக்காரு அப்ப ராம்பியன் கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு அதை எடுத்து படிக்கலையானு கிடத்துக்கு நாளைக்கு படிக்கிறான்னு மேகி சொல்றான் உன பத்தி கவலை இல்லையான்னு கிடத்துக்கு அவன் எரிமலைக்குள்ள விழுந்திருந்தா எப்படி லெட்டர் எழுதிருப்பான் சோ அவனுக்கு ஒன்னா அவளன்னு சொல்றா இவன் பசம நீங்களே எடுத்து படிக்கலான்னு கிடத்துக்கு எனக்கு ஒன்னு அவன் லெட்டர் எழுதுற உனக்கு தான் எழுதிருக்கான்னு சொல்றாரு அவன ஒரு காலத்துல நான் லவ் பண்ணந்தான் ஆனா உங்களைத்தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் நீங்க தான் என் புருஷன் இவன் சொல்றான் மேகிக்கு குழந்தை பத்துக்கிட்டு ஒரு ஃபேமிலியா வாழ்னு ஆசையா ஆசையா இருக்கு ஆனா இவருக்கு இதெல்லாம் விருப்பம் இல்ல ஏன்னா இவரே கொஞ்ச நாள்ல சாக போறாரு இல்ல இது இவளுக்கு தெரியாம இவ கோச்சுக்கிட்டு ராம்பையினுடைய லெட்டர் எடுத்து படிக்கிறோம் இதுக்கப்புறம் இவரு மேகி கிட்ட சிடிசன் தான் நடந்துக்கிறாரு இங்க யாருக்கும் ஃபேவரசம் இல்ல சொன்ன வேலையை முடிக்கணும்னு சொல்லி மேகியை இன்டெரக்டா திட்டுறாரு ராம்பி நப்ப வந்து மெசேஜ் நான் பார்த்தேன் இவ்வளவு சொல்லி இதை உருவாக்கி இருக்கீங்க நான் எதுக்கு இவ்வளவு அவசரப்படுறீங்கன்னு கேக்குறேன் இவரு தான் கொஞ்ச நாள்ல சாகப் போறாரு இல்ல அதனால தான் இந்த ப்ராஜெக்ட் சீக்கிரம் முடிக்கணும்னு பார்க்கறாரு இதுல எவ்வளவு ரிஸ்க் இருக்கு ஒண்ணு நீங்க உலகத்தை காப்பாத்துவீங்க இல்ல அழிப்பீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மா இல்லாம இதை செய்யாதீங்கன்னு சொன்னதுக்கு ஓன் தேரி மேல யாருக்கும் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாரு கமிஷன் கிட்ட பேசி கண்டிப்பா நான் தடுப்பான சொன்னதுக்கு ரொம்ப லேட் கமிஷன் ஏற்கனவே இதுக்கு அப்ரூவ் கொடுத்துருவாங்கன்னு சொல்ற லெட்டர் காமிக்கிறாரு இதனால ரேம்பியா நீ சார்ந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நான் ரிசைன் ஆகுறேன்னு சொல்லிட்டு கமிஷன் கிட்ட பேசுறதுக்கு போறோம் ஒரு மீட்டிங் வச்சு சம்பந்தமா நம்ம டிஸ்கஸ் பண்ணலாமேன்னு மேகி சொன்னதுக்கு அவங்க கூட சேர்ந்து நீயும் ப்ராஜெக்ட் விட்டு போயிடுன்னு சொல்றாரு மேகியோ ரேம்பியன் கிட்ட எதுக்கு போற உனக்கு வேற எங்கேயும் வேலை கிடைக்காதுன்னு சொன்னதுக்கு நியூஸ் பேப்பர் வித்தாச்சு நான் பொழைச்சுக்கிறேன்னு சொல்றான் இவன் சாக்ஸ் ஓட்டியா இருக்குன்னு சொல்லி தூக்கி போடுறான் இத நானே சரி பண்றேன்னு சொல்லி எடுக்கிறேன் ஸ்காலர்ஷிப்புக்கு ரிசர்ச் ஃபண்டிங் கிளாஸ் ஸ்டீஃபன் ஹெல்ப் பண்ணிருக்காரு அவரை கைவிடாதே நீ சொல்றான் ஆமா டாஸ்க் கொடுத்த நீ டோக்கியோக்கு அமைச்சாரு அப்பதான் உன் கூட இருக்க முடியும்னு அவர் எல்லாத்தையும் பிளான் பண்ணிருக்காரு அவர் மூலையே கம்ப்யூட்டர் மூல நீங்க ரெண்டு பேருமே நீங்க சொல்றதா சரி நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவர் கோவம் போறா இவனும் கோவத்துல இவங்க லவ் பண்ணும்போது எடுத்த போட்டோவை கிழிச்சு போறோம் இப்போ இவங்க இந்த மிசில இந்த வாட்டுக்குள்ள அமைச்சு வெடிக்க வைக்க போறாங்க அதுக்கெல்லாம் தயார் பண்ணிருக்காங்க அப்பதான் டாக்டர் ஸ்டீஃபன் கிட்ட சொல்றாரு இந்த கேன்சரை நம்மளால தடுக்க முடியாது இது எல்லையை மீறி போயிடுச்சுன்னு சரி கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு இவர் சாக போறாருன்னு அட்லீஸ்ட் நியூ டென் பாஸ்டர் ஐன்ஸ்டீன் போல வரலாற்றை திருப்பி போட எனக்கு ஒரு வாய்ப்பு இப்ப கிடைச்சிருக்கு ராம்பினோ லண்டனுக்கு போய் இந்த கமிஷனுடைய ஹெட் கிட்ட போய் இவன் தீரியை பத்தி சொல்றான் இன்னும் ஒரு நாளைக்கு அந்த மிசல் டிலே பண்ணுங்க நான் என் தீரியை ப்ரூவ் பண்றேன்னு சொல்றான் இவன் இது சம்பந்தமா இவன் ஏற்கனவே எக்கோ சவுண்டிங் டீப் வைப்ரேஷன் டெஸ்ட் எல்லாம் எடுத்திருக்கான் ஏற்கனவே பூமியுடைய மேண்டல்ல நிறைய அனுசாதனைகள் மூலியமா சின்ன சின்ன பிளவுகள்லாம் இருக்கு சோ இப்ப இந்த மிசல் வெடிக்க வச்சா இந்த சின்ன சின்ன பிளவுகள்லாம் பெரிய கிராக்கா மாறும் அந்த கிராக்கு அளவு தௌசண்ட்ஸ் ஆஃப் மைல்ஸ் தூரம் போகும் சொல்றான் கடலுக்குள்ள இந்த விரிசல் ஏற்பட்டு உள்ளே இருந்து மேக்மாலா வந்து பாதிச்சுன்னா நெல் நடக்கும் சுனாமிலாம் வந்து பெரிய அழிவு ஏற்படும் சொல்றோம் இது டாக்டர் ஸ்டீஃபன் கிட்ட சொன்னீங்களான்னு கிடத்துக்கு ரெண்டு மாசத்து முடியாது சொல்லியாச்சுன்னு சொல்றோம் ஆனா அவரு எங்க கிட்ட எவ்வளவு விரிவாக்கமா இதை பத்தி சொல்லவே இல்லையான்னு சொல்லி அவருக்கு இவர் கால் பண்றாரு இந்த ப்ராஜெக்ட் தடுக்கிறதுக்கு மிசைல் லான்ச் பண்றதுக்கு இன்னும் முப்பது செகண்ட்ஸ் தான் இருக்குது சோ அப்ப இவங்க கால் பண்ணா கால் எல்லாம் எதுக்கு அதிக ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்றாரு கடைசி அந்த மிசைல லான்ச் பண்ணிடுறாங்க மிசைல இவங்க ட்ரில் பண்ண ஓட்டைக்குள்ள போய் பூமியுடைய கிரஸ்ட் மேல வெடிச்சு கிரஸ்ட ஓட்ட போடுது இந்த இடமே இதனால பயங்கரமா அதிருது உள்ள வெடிச்ச வெடிப்பு பயங்கரமா வெளியவும் வருது இதுக்கப்புறம் உள்ள இருந்து மேகமா வெளியே வருது என்னால ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல் ஆயிருச்சுன்னு சொல்லி எல்லாரும் செம்மையா கொண்டாடுறாங்க இதுக்கப்புறம் தான் இவரே கமிஷனுடைய கால் அடன் பண்றாரு அவரோ மிசைல் லான்ச் கொஞ்சம் டிலே பண்ணுங்கன்னு சொல்றாரு ஸ்டீஃபனோ ரொம்ப லேட் நாங்க ஏற்கனவே மிசைல வெடிக்க வச்சு மேக்மாவை வெளியே கொண்டு வந்துட்டோம்னு சொல்றாரு ஏதாச்சும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குதான் கேட்டதுக்கு இல்ல இது ஒரு முழுமையான வெற்றின்னு சொல்றாரு கமிஷன் ஹெட்டோ அப்படின்னா சரி வாழ்த்துக்கள் பிரஸ் நியூஸுக்காக வருவாங்க தயாராருங்கன்னு சொல்றாரு டிராம்பினோ எது எப்படியோ நல்லபடியா முடிஞ்சா சரி உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரின்னு சொல்லிட்டு கிளம்புறோம் மேக்மாவை சுத்தி மேக்மாவை தான் கோல்டவுன் ஆகி ஒரு சுவர் மாதிரி கிரஸ்ட் உருவா இருக்குதுன்னு இவர் சொல்றாரு பிரஸ் கிட்ட அப்படினா நீங்க போட்ட ஓட்ட மறுபடியும் மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கவே இல்ல வாய்ப்பு இல்லன்னு சொல்றாரு ராம்பின் அப்ப வந்து இது வெற்றியானதுக்கு வாழ்த்துக்கள் இது எங்க எகதப்பா போடுமோன்னு சொல்லி தான் நான் ரொம்ப பயந்து இப்பலாம் செஞ்சேன்னு சொல்றான் இந்த மேக்மால நிக்கல் மொலிப்டினம் மாங்கனீஸ் அயன் போன்ற நிறைய மெட்டல்ஸ் உருகி கிடக்குது இந்த மெட்டல்ஸ்லாம் இவங்க தனித்தனியா பிரிச்சாலே போதோ இத வச்சே ஒரு தனி இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கலாம் சோ மேக்மா கூட இவங்களுக்கு கிடைச்ச போனஸ் இதெல்லாம் அப்ப பார்த்து காட்டுக்குள்ள ஒரே பொழுதி பறக்குது அப்படினா விலங்குகள் எல்லாம் மந்தையா ஓடிட்டு இருக்குதுன்னு அர்த்தம் காட்டு தீ ஏதாவது ஏற்படுத்துறமான்னு இவங்க சந்தேகப்படுறாங்க ஆனா காட்டு தீல எந்த பொகையும் இங்க தெரியல என்னன்னு கிட்ட போய் பாத்துறலாம் சொல்லி சாப்பர்ல போய் பாக்குறாங்க இவங்க நினச்சது போலவே விலங்குகள் தான் ஓடிட்டு இருக்குதுங்க ஆனால் காட்டில் எந்த தீயும் ஏற்படல எல்லாம் பயந்து போய் ஓடிட்டு இருக்குதுங்க ராம்பினுக்கு விஷயம் நான் புரிஞ்சிருச்சு சிஸ்மோகிராஃப்டில் செக் பண்ணால் அதிகபட்சம் ஃபோர்ஸ் நைன்ல ரெண்டு அதிர்வு ஏற்பட்டிருக்கு இந்த அதிர்வடியை மையப்பகுதி போர்ட் விக்டோரியானு ஒரு டவுனில் இருக்குது ஸோ அங்கே ஏர்த்துக் வாக் ஏற்பட்டிருக்கு இதனால் இரநூறு மில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கு பதினேழாயிரம் பேருக்கு வீடு இல்லாமல் போயிருக்கு இந்த ஏர்த்துக் வாக்ல அஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட பேர் இறந்து போயிட்டாங்க காணாமல் போயிட்டாங்க நம்ம மிஸ்னால் இந்த ஏர்துக்கு வாக் வந்திருக்க ப்ரூஃப் இல்லை ஏன்னா ஏற்கனவே இந்த இடத்துல ஏர்த் குவாக்கெலாம் வந்துருக்குது இந்த டவுனுக்கு இவங்க வெடிக்க வச்ச மிசிலுக்கு நடுவில் இரநூத்தம்பது மைல்ஸ் தூரம் இருக்குது ஏற்கனவே அங்கே எயிட்டீன் நைன்டீன் நைன்டீன் நாட் த்ரீ நைன்டீன் டுவெண்ட்டி நைன்டீன் தேர்ட்டி ஃபோர் எல்லாம் இறத்துக்கு வேகம் வந்திருக்கு அப்போ தான் கோட்டை மோன்னு ஒரு தீவுலி அதிர்வு ஏற்பட்டுருக்கிறதா தகவல் கிடைக்கிது அந்த தீவு இங்கே இருக்கு அந்த தீவுல நில அதிர்வு சுனாமி வந்து ஏழாயிரம் பேர் இறந்து போயிட்டாங்க அந்த தீவுல ஏற்கனவே இறத்துக்கு வேகலாம் வந்தது கிடையாது ஸோ இவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம் இதுக்கப்புறம் இவ இந்த பாயிண்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி இதான் மசோட்டோ ஃபால்ட் லைன் சொல்றோம் ஃபால்ட் லைன்னா இயற்கையாவே பூமிக்கு அடியில் உள்ள பிளவுன்னு அர்த்தம் இப்போ அதுதான் பெருசாக டெவலப் ஆகிட்டு இருக்குது ஸோ இப்படி பார்த்தா அடுத்து ஷீர் வாட்டர் ஐலாண்டுன்னு ஒரு தீவுல அடுத்த இறத்துக்கு வேக வரும் சொல்றான் இவன் சொன்னது போலயே அங்கேயே இறத்து பார்க்க வந்துருச்சுன்னு தகவல் வருது இதுக்கப்புறம் ராம்ப் யூனிவர்சிட்டியில் ஒருத்தனோ சம்மர் இல்ல தண்ணி கடையில போய் பார்க்கறாங்க இந்த பிளவு எவ்வளவு பெருசு இருக்குன்னு பாக்குறதுக்கு தண்ணிக்குள்ள பச்சை ஏதோ போக மாதிரி தெரியுது சோ அதை ஃபாலோ பண்ணி போய் பாக்குறாங்க இப்போ ஃபைவ் தௌசண்ட் இருக்காங்க வெளியே டிகிரிஸ் இரநூறு டிகிரிஸ் இருக்குது டெம்பரேச்சர் இன்னும் இவங்க ஆழமா போய் பாக்குறாங்க இதுதான் அந்த பிளவு இந்த பிளவு வந்து ஃபுல்லா மேக்மா வந்துட்டு இருக்குது வெளியே இதுக்கு மேல இன்னும் ஆழமா போனா நம்ம ஒசுருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு இவங்க திரும்ப வந்துடுறாங்க இந்த போட்டோ அங்க அஞ்சாயிரம் ஃபீட்ல எடுக்கப்பட்ட போட்டோ இது ஏழாயிரம் ஃபீட்ல எடுத்தது இது ஒன்பதாயிரம் ஃபீட்ல எடுத்தது எல்லாம் வச்சு இவங்க கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க ஒரு ஆழமான பிளவு ஏற்பட்டுருச்சுன்னு இந்த போட்டோ இருக்கிறதுலே ஆழமா எடுத்த போட்டோ டாக்டர் ஸ்டீஃபனோ இந்த போட்டோடைய நெகட்டிவ் எல்லாம் செக் பண்ணி இந்த பிளவு எவ்வளவு வேகமா எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு கேக்குறாரு அசாட்டோ ட்ரெஞ்ச் வழியா இந்த பிளவு மூணு மைல்ஸ் பர் ஆறு வேகத்துல போயிட்டு இருக்கேன்னு நீங்க சொல்றோம் அப்படின்னா உன் தீரி இனிமே தீரி கிடையாது உண்மையாயிருச்சு நீ சொன்னதா சரி நான் தப்பு பண்ணிட்டேன் இந்த விரிசலை எப்படிச்சு நம்ம தடுத்தே ஆகணும் இந்த விரிசல் இங்க இருந்து ஆரம்பிச்சு இந்தியாவோட எஜிக்கு போய் இதுக்கப்புறம் இந்தோனேஷியாவை தாண்டி ஆஸ்திரேலியாவே ரெண்டா பிளந்துகிட்டு போவோம்னு சொல்றாங்க இப்படியே இந்த விரிசல் போய் உலகத்தை சுத்தி வந்துருச்சுன்னா என்ன ஒண்ணு கமிஷன் சேர்ந்தவங்க எல்லாம் கேக்குறாங்க நிலம் பொழந்து கடல் தண்ணியில உள்ள போய் சூட்ல அந்த கடல் தண்ணி ஆவி ஆகி அந்த பிரஷர்ல பூமி அப்படியே பீஸ் பீஸா போயிடும் அதுக்கப்புறம் சூரிய குடும்பத்துல வள வர வெறும் தூசியா தான் நம்ம இருப்போம்னு சொல்றோம் இவன் இது சம்பந்தமா ஆராய்ச்சி பண்றதுக்கு உலகத்துல உள்ள எல்லா யூனிவர்சிட்டி எல்லா சயின்டிஸ்ட் எல்லா மிலிடரி தலைவர்களும் இவங்களுக்கு உதவி பண்றாங்க நாங்க என்ன செய்யறதுன்னு கமிஷன் கிடத்துக்கு வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு போறோம் இதனால எரிமலைகள்லாம் அங்கங்க வெடிச்சு காட்டுல உள்ள விலங்குகள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுதுங்க டாக்டர் ஸ்டீஃபன் அப்ப இது வரைக்கும் வெடிச்ச அட்டாமிக் பாம் ஹைட்ரஜன் பாம் உடைய ஸ்பெக்ட்ரோகிராஃப் கேக்குறாரு இவருக்கு வேற கேன்சர்ல வலி அதிகமாயிட்டே இருக்குது வலிக்கிறதுனால சரியா கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல வேலை இல்லை நீங்க கொடுத்த மாத்திரை எது வேலைக்கு ஆகணும்னு சொன்னதுக்கு அதை விட ஸ்ட்ராங்காக தரேன் ஒன்று எடுத்துக்கோங்க ரொம்ப வலிச்சா ரெண்டு மாத்திரை எடுத்துக்கோங்கன்னு டாக்டர் சொல்கிறார் ஆமாம் டாக்டர் நீங்கள் நியூஸ் ரிப்போர்ட்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கல்ல இது வரைக்கும் எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு கிடத்துக்கு ஏறத்தால முப்பத்தெட்டாயிரம் பேர்னு சொல்கிறாரு மேகி அப்போ இவரை பார்க்க வந்தால் கூட பார்க்க விட மாட்டேங்கிறாரு அவன் மேலே கவலைப்பட்டு இதை பற்றி அவட சொல்லியா அவளுக்கு இதை தெரிஞ்சுக்க உரிமை இருக்குன்னு டாக்டர் சொன்னதுக்கு கவலையெல்லாம் இல்லை அவள் இறக்க எனக்கு தேவையில்லைன்னு இவர் சொல்கிறாரு அப்போ ரிசப்ஷனிஸ்ட்டை தாண்டி மேகி அங்கே வந்துடுறா என்ன என்னை கொலகாரன்னு சொல்ல வந்தியா நான் உங்களுக்காக தான் வந்த உங்களை பாக்குறதுக்கு இதை நீங்க தெரியாம செஞ்ச தப்புன்னு சொன்னதுக்கு இது தெரிஞ்சா சஞ்ச ரிஸ்க் இருக்கு தெரிஞ்சும் கண்டிப்பா சக்சஸ் ஆகும் நான் தான் இங்க மூணு நாளா யாருக்கும் தெரியாம அடைஞ்சு கிடைக்கிறீங்களான்னு கோவமா கேக்குறான் நான் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கேன் உன்னையா ரேம் நான் இங்க அமிச்சா நீ கப்பல் முழுகுதும் தெரிஞ்சு கரெக்டா கப்பலை விட்டு வெளியே போயிட்ட போல உனக்கு ஜெயிக்கிறவங்களை தானே பிடிக்கும் அதனால தான் என்ன நீ கல்யாணம் பண்ணனு சொல்லி ஒரு கேவலமா சொல்றாரு மத்த விஷயத்துக்காக உங்களை நான் கல்யாணம் பண்ணல உங்களை என்ன உண்மையிலுமே காதலிக்கிறேன் சொல்றான் இனிமே ஓ மூலியமா எனக்கு எதுவும் இல்ல என்கிட்ட தரத்துக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லி சொல்றாரு இதனால கொச்சிட்டு போயிடுறான் அப்ப ராம்பின் வரான் ராம்பின் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த காட்டுறாரு இதுக்கு முன்ன சோதனை பண்ண அணு வெடிப்புடைய வீடியோவை நூறு மடங்கு ஸ்லோவாக்கி ரிவர்ஸ்ல இவனு காட்டுறாரு ஒவ்வொரு அணு வெடிப்பையும் ஒரு பிளாஷ் ஏற்படுது அந்த வச்சு தான் ஒரு முக்கியமான விஷயத்த ஸ்பெக்ட்ரோகிராஃப்ல கண்டுபிடிச்சிருக்காரு இது எல்லாரும் அணு சோதனையில வெடிக்க வச்ச அணு வெடிப்புடைய ஸ்பெக்ட்ரோகிராஃப் இது இவங்க வெடிக்க வச்ச நியூக்ளியர் மிசிலுடைய ஸ்பெக்ட்ரோகிராஃப் ரெண்டுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கு ஏன்னா இவங்க வெடிப்புல ஹைட்ரஜன் இருக்குது ஆனா இவங்க பாம்புல ஹைட்ரஜனை பயன்படுத்தவே இல்ல அப்படின்னா அந்த மேக்மா கொள்ள இருந்து வந்த ஹைட்ரஜன் தான் இது கூட சேர்ந்து வெடிச்சிருக்கு அதனால தான் இவங்க விட வெடிப்பு பல மடங்கு பெருசா இருந்திருக்கு இதை இவங்க எனர்ஜியா பயன்படுத்தலாம் பார்த்தாங்களோ அதுதான் இந்த விரிசலுக்கும் காரணம் அப்படின்னா நம்ம இந்த ஹைட்ரஜனையே மறுபடியும் வெடிப்புக்கு பயன்படுத்தி ஒரு பெரிய ஓட்டையை உண்டாக்கி அந்த ஓட்ட மூலியமா இந்த விரிசலுடைய பிரஷரை வெளியெடுத்து இந்த விரிசல ஸ்டாப் பண்ணிடலாம்னு இவன் சொல்றான் ஆனா எங்க இந்த ஓட்டையை உருவாக்கப் போறேன்னு மசாட்டோ ட்ரெஞ்சில டுக்குமாவோன்னு ஒரு வாழ்க்கணும் தீவு இருக்கு விரிசல் வர வழியில தான் அந்த தீவு இருக்கு சோ விரிசல் அங்க வரத்துக்குள்ள அந்த தீவை வெடிக்க வச்சு ஓட்டையை உருவாக்கனா விரிசல ஸ்டாப் பண்ணிடலாம்னு சொல்றான் இவங்க பிளானே எரிமலைக்குள்ளேயே ஒரு நியூக்ளியர் பாம வச்சு வெடிக்க வைக்கிறது ஆனா எரிமலையில உள்ள எரி குழம்பு பாட்டு இந்த பாம் வெடிக்காத மாதிரி பாம ஷீல்டு பண்ண சொல்றான் ஸ்டீல் கிட்ட அந்த எரி குழம்புக்குள்ள எவ்வளவு நேரத்துக்கு பாம் தாக்கு பிடிக்கணும்னு கேட்டதுக்கு ஒரு குக்காம நேரத்துக்குன்னு சொல்லுறோம் அவ்வளோலாம் வாய்ப்பில்லை ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம் வேணால் தாக்கு பிடிக்க வைக்கிறேன்னு சொல்கிறான் சரி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு தாக்கு பிடிக்க வைன்னு சொல்கிறான் இதுக்கப்புறம் ஸ்டீலில் வந்து நியூக்ளியர் பாம்மை சுற்றி ஒரு ஷீர்ட் உருவாக்கிட்றான் இப்போ இந்த பாமை ஏறி குழம்புக்குள்ளே அனுப்ப போகிறாங்க மேனுவலாக தான் இந்த பாமை இந்த வால்கனக்குள்ளே வைக்கணும் ஸோ சூட் போட்டு தயாராகிறாங்க இவங்க பக்கத்தில் ஒரு தீவு இருக்குது அந்த தீவில் வந்து ஹெலிகாப்டர் அனுப்புகிறாங்க இவங்க பாமை ட்ராப் பண்ண வாடி வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு மேகி அப்போ சாக்ஸில் வாட்டர் இருக்குதான்னு கேட்கறான் இல்லை நல்லா தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாம்மை ட்ராப் பண்ண வாட்டி ஆறு நிமிஷத்தில் வெளியே வந்துடணும் ஒன்பது நிமிஷத்தில் சாப்பரில் ஏறிடணும் அதுக்கப்புறம் இருபது நிமிஷத்தில் இன்னொரு தீவு ஸ்டேஷனுக்கு போயிடணும் இதுக்கப்புறம் ரேம்ப் யூனிவர்சிட்டியிலோ பாம் எடுத்துக்கிட்டு அப்படியே வாழ்க்கை நோக்கில் இறங்குறாங்க இது ரொம்ப கஷ்டமா இருக்கு ஏன்னா உள்ள இறங்க இறங்க வெப்பம் அதிகமாயிட்டே இருக்கு அப்படியே பாம்பை வச்சு வச்சு உள்ள போயிட்டு இருக்காங்க நானூறு ஃபீட் வரைக்கும் ஆழத்துல போயிட்டாங்க இன்னும் ஒரு அஞ்சு ஃபீட் இறங்கலான்னு போகும்போது ஸ்டீலுடைய கேபிள் மேல பாம்பு உரசி கேபிள் கட்டாயி குழம்புக்குள்ள விழுந்துடுறான்

இப்ப கடல பார்த்தா அந்த தீவை இருக்கிற இடம் தெரியாம காணாம போயிருச்சு இந்த பிளான் வேலை செய்து அந்த விரிசல் ஸ்டாப் ஆயிருச்சு அதுக்கு மேல பரவல இதனால ஸ்டீஃபனும் மத்தவங்களும் சந்தோஷமாயிடறாங்க இந்த விஷயத்த ராம்பின் டீம் கிட்ட ஒரு சொல்ல சொல்றாரு மேகி அப்ப சோகமா இருக்கா ஏன்னா டாக்டர் கால் பண்ணி ஸ்டீஃபன் சாக போற விஷயத்த இவகிட்ட சொல்லிட்டாரு எக்ஸ்ரே ட்ரீட்மெண்ட் அவர் கொடுத்தாரா ஆனா அது வேலைக்கு ஆவலியா சோ ஸ்டீஃபன் இன்னும் ஒரு வாரத்துல இறந்துருவாருன்னு இவ சோகமா சொல்லிட்டு ஸ்டீஃபனை பாக்குறதுக்கு கிளம்பிடுறா அப்படின் பத்தி இந்தியன் ஓஷன்ல மறுபடியும் அதிர்வு ஏற்படுது சோ ராம்பின் கால் பண்ணி ஃபோர்ஸ் எயிட் இறத்துக்குவாக்க வந்திருக்குன்னு சொல்றாங்க பாம் வெடிச்சதுக்கு முன்னாடியே இல்ல அப்புறமான்னு கிடத்துக்கு பாம் வெடிச்சதுக்கு அப்புறம் மட்டும் தான் இந்தியன் ஓஷன்ல இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த விரிசல் இன்னும் ஸ்டாப் ஆகலன்னு சொல்றாங்க விரிசல் அதோடைய திசையை மட்டும் தான் மாத்திருக்கு அது இன்னும் ஸ்டாப் ஆகல இந்த நில அதிர்வுடைய மைய பகுதி டுக்கம்மாவோ ஷீர் வாட்டர் தீவுக்கு நடுவுல இருக்கு இது எப்படி பார்த்தா எங்க விரிசல் ஆரம்பிச்சோ எங்க எங்க ஓட்ட போட்டாங்களோ அந்த இடத்த நோக்கி தான் விரிசல் திரும்ப வந்துட்டு இருக்கு ஸ்டீஃபன் அலியோ பேச கூட முடியல கேன்சர் அந்த அளவுக்கு இருக்குது ஸோ அவர் மயங்கிடுறாரு விரிசல் இப்ப முன்ன விட டபுள் மடங்கு வேகத்துல வந்துட்டு இருக்குது இவனோ ஸ்டீஸ்மோகிராஃப் ரெக்கார்டு வேவ் இன்டென்சிட்டி அனலைசிஸ் எடுத்து வைங்க நான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லி கிளம்புறேன் ஸ்டீஃபனுடைய ரிசப்ஷனிஸ்டோ அவர் மறுபடியும் யாரையும் பார்க்க விட மாட்டேங்கிறாரு அதனால நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்றேன் போறாங்க போய் ஓய்வு விடுங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ரிசப்ஷனிஸ்டை மேகி அமைச்சுட்டு மேகி ஸ்டீஃபனை பார்க்க போறோம் இனிமேலாச்சும் நமக்குள்ள டீசென்டா நடந்துக்கலாமே சொன்னதுக்கு டீசென்சி நான் என்ன கத்துக்கலன்னு சொல்றாரு இவர் எனக்கா விரிசல் இவங்க நோக்கி வந்தாலோ அந்த நிலை அதிர்வுடைய சிக்னல் இருக்க இருக்க வீக் ஆயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க பின்னாடி இந்த ஆரோ மார்க்க பார்த்தாலே புரியும் அப்படியே இந்தியன் ஓஷன் வரைக்கும் வந்து திரும்ப இந்த விரிசல் சுத்திட்டு போகுது இப்படி அப்ப இவங்க இடத்துல இருந்து ஒரு ஏழு மைல் தூரத்துல பாயிண்ட் ஆல்பர்ட்ங்கிற ஒரு இடத்துல அனுஷலா எரிமலைகளா வெடிக்குதுன்னு சொல்றாங்க அங்க போய் செக் பண்ணா அங்க டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது சோ இனிமே இங்க இருந்து ஆபத்து அங்க இருந்து கிளம்புறாங்க இப்ப இங்க ரெண்டு பிளவு இருக்கு ஒண்ணு ஆரம்பத்தில் ஆரம்பிச்சு இந்தியன் ஓஷன் நோக்கி போனது இன்னொன்று இந்தியன் ஓஷன்ல இருந்து திரும்ப வருது இப்ப வந்துட்டு இருக்க முத முதல்ல ஆரம்பிச்ச விரிசலுடைய தசை நோக்கி தான் வந்துட்டு இருக்குது ஸோ ரெண்டு விரிசலும் சந்திக்க போகுது அப்படி மட்டும் ஆனிச்சுன்னா இந்த ரெண்டு விரிசல்களுக்கும் நடுவில் உள்ள இருபதாயிரம் ஸ்கொயர் மைல்ஸ் நிலப்பகுதி அப்படியே ஸ்பேஸ் நோக்கி தூக்கி எறியப்படும் பூமியுடைய நிலவே அப்படித்தானே பிறந்துச்சு பசிபிக் ஓஷன்ல இருக்கிற ஒரு பெரிய பகுதி ஸ்பேஸுக்கு போய் அத்தான் நிலவா மாறிச்சுன்னு சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி சம்பவம் தான் நடக்க போகுது ஸோ இடத்துடைய கிரஸ்டை இந்த விரிசல்களில் வட்டமா வெட்டி அப்படியே மேலே போகுது இப்படி பூமியிலிருந்து தனியாக நிலவு உடஞ்சு வந்திருக்குங்கிற இந்த தியரிக்கு பெரிய ஃபிஷன் தீரி

இன்ஃபர்மேஷன் தேரினு ஒன்னு இருக்கு அதுபடி பூமியை நிலவும் ஒரே சமயத்தில் ஃபார்ம் ஆயிருக்கும்னு சொல்றாங்க ஒரு பக்கம் மக்கள்லாம் ட்ரெயினில் வேகமா போயிட்டு இருக்காங்க கூடமா பட் இந்த ட்ரெயின் போற திசையில தான் வீசல் வந்துட்டு இவங்களும் ட்ரெயினுக்கு சைடில் போய் ட்ரெயினை ஸ்டாப் கத்துறாங்க பட் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்ப இவங்க வண்டி வேறு சகதியில் மாட்டிச்சு வரத்துக்குள்ளே ட்ரெயின் போயிருச்சு கடைசியாக ட்ரெயின் ஒரு பாலத்தில் போயிட்டு இருக்கும்போது அங்க வீரல் வந்து எல்லாம் இடிஞ்சு விழுந்து பாலம் ட்ரெயின் எல்லாம் நாசமாயி உள்ளே இருந்தவங்க எல்லாரும் காலி ஸ்பாட்ல இந்த விரசல் மலைவ அசால்ந்துட்டு வந்துட்டு இருக்குது கிளம்பிடுறாங்க ஆபத்து இவங்க ப்ராஜெக்ட் பண்ணிருக்க இடத்துக்கு ஏழு மைல் தூரத்துல தான் இந்த விரசல் இருக்கு ஸ்டீஃபன் உடனடியா இவங்களெல்லாம் எல்லாம் இங்கிருந்து கிளம்ப சொல்றாரு மத்திய இருக்கவங்களும் வந்துட்டு இருக்க வழியில வேற எரிமலை குழம்புலாம் ஓடுது நிலம் பொழந்து சோ அதனால இவங்க சுத்திட்டு வராங்க கடைசி அந்த ப்ராஜெக்ட் பண்ற இடத்துக்கு வந்து பார்த்தா எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க ஸ்டீஃபன் மட்டும் காணும் ரெசபஷனிஸ்டோ நான் எவ்வளவோ அவர் வர சொல்லி கூப்பிட்டு ஆனா அவர் வரமாட்டேங்கிறாருன்னு சொல்றாங்க இதனால இவங்க ரெண்டு பேரும் ஸ்டீஃபனை காப்பாத்துறதுக்கு போறாங்க இந்த விரிசல் பக்கத்துல வந்துருச்சு ஸ்டீஃபனோ டிவி இதெல்லாம் வேடிக்கை பாத்துட்டு இருக்காரு அப்ப இவங்க வரத பார்த்து எதுக்கு இங்க வந்து இங்க இருந்து போங்கன்னு சொல்றாரு நீங்களும் வாங்குன்னு கூப்பிட்டா பல கோடி ஆண்டுகளுக்கு ஒரு கதை இந்த மாதிரி நிலவு ஃபார்ம் ஆகும் இது ஒண்ணு உலகத்தை அழிக்கோ இல்ல காப்பாத்தோ அதான் நான் வேடிக்கை பார்க்க போறேன்னு சொல்றாரு இவங்க ஆரம்பத்துல ஓட்ட போட்டாங்கல்ல அந்த இடத்துல இந்த பிளவு கரெக்டாக மீட் ஆக போகுது அப்போ இவங்க ரொம்ப வருபத்தி கூப்பிடுவோம் சரி நீ போய் மைக்ரோஃபோன் ரெக்கார்ட்ஸ் எடுத்துருவா நீ போய் மருந்து எடுத்துருவான்னு சொல்லி சாமர்த்தியமாக இவங்க ரெண்டு பேர்த்தி வெளியே அமிச்சு இந்த இடத்த க்ளோஸ் பண்ணிடுறாரு இந்த டோரை ஓப்பன் பண்ணவும் முடியல ஏன்னா இந்த டோருடைய மெக்கானிசம்லாம் ஃப்ரை ஆயிடுச்சு நான் இங்கே இருந்து எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண போறேன் நீங்க பழச்சா என் ரெக்கார்டிங் இங்கே பாதுகாப்பாக சேஃபில் இருக்குதான்னு பாருங்க இல்லை எல்லாம் அழிஞ்சிருச்சுன்னா விட்டுருங்கன்னு சொல்றாரு இந்த இடமும் இப்போ அழிய ஆரம்பிச்சிருச்சு ஸோ இங்கே வேற வழியே இல்லாமல் கிளம்பிடுறாங்க எலிவேட்டரில் எலிவேட்டர் வேற அப்போ டேமேஜ் ஆகி நிற்குது நல்லவள சர்ஃபேஸ்க்கு இவங்க பக்கத்தில் வந்துட்டாங்க ஸோ இவங்க ஏரியா உள்ள இருந்து வெளியே வந்துடுறாங்க கடைசி இந்த பழவு இவங்க ஆரம்பத்தில் ஓட்ட போட பிளவோட இடத்துல மீட் பண்ணி இந்த இடமே அப்படியே கல்ட்டு ஸ்பேஸுக்கு போகுது இப்படி போன இந்த நிலப்பகுதி நிலவு போலவே அது ஒரு சின்ன நிலவா மாறும் இவ்வளவு விஷயம் ஐயோ சில விலங்குகள்லாம் அதிசயமா பழிச்சிருக்கு இதோட தக்கத முடியுது அப்படின்னு அந்த புல்லட்டை சொல்ற கண்ணு நானா தான்